Hi guys, welcome to RMJL Cooking. நம்ம இப்போ பார்த்துட்ருக்க கோயில் வந்து உட்லாண்ட்ஸில் இருக்கிற சிவா கிருஷ்ணா கோயில்ன்ட்டு ஒரு கோயில், பெரிய கோயில் அது. அது வந்து கும்பாபிஷேகம் வர 9ஆம் தேதி பிப்ரவரி மாதம் 2025 கும்பாபிஷேகம் நடக்க போகுது. அதுக்கு வந்து முனீஸ்வரன் கோயிலேருந்து வாலண்டியராக கூப்பிட்ருந்தாங்க. நாங்கள் ஒரு 15 பேர் 20 பேர்கிட்ட போயிருந்தோம். அப்போ வந்து இங்கே இன்றைக்கி வந்து கல் வைக்கிற நாளுன்னு சொல்லிட்டு செய்வாங்க சிங்கப்பூரில். கல் வைக்கிற நாளுன்னா அந்த நம்ம அஷ்டபந்தனம் வச்சு புதைப்போம் பார்த்திங்களா, அந்த இடத்துல வந்து எல்லோரும் அவங்கவுங்க கற்கள், நவரத்ன கற்கள், அந்த காசு எல்லாமே வச்சு வைக்கிறாங்க. எல்லாருமே பக்தர்கள் எல்லோரும் வந்து வைக்கிறாங்க விருப்பப்பட்டவங்க. அது மாதிரி இன்றைக்கி ஃபுல் டே காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் அதுதான் நடந்துகிட்டு இருந்தது. நாங்கள் ஒரு 4 to 5 hours வந்து அங்கே வாலண்டியராக பண்ணிட்டு வந்தோம். அப்போ வந்து எல்லாமே சரி இதை எடுத்து போடுவோம் அப்படின்ற ஒரு ஐடியா வந்து சரின்னு வீடியோ எடுத்தேன். ரொம்ப நல்லா இருந்தது. கோயிலே ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்காங்க. நல்லா சூப்பராக இருந்தது. விக்கிரகம்லாம் எல்லாம் பளிச்சுன்னு இருந்தது. எல்லாருமே ஜாலியாக சாமியை பார்த்துக்கிட்டு பண்ணிவிட்டு எல்லாம் நல்லா என்ஜாய் பண்ணிகிட்டு பண்ணிகிட்டு இருந்தோம் வாலண்டியர் சர்வீஸு. இந்த கோயிலில் சில சன்னதிகள் வந்து இப்போ புதுசாக புதுப்பிச்சிருக்காங்க, புதுசாக கட்டியிருக்காங்க. அதுவுமே நல்லா கொஞ்சம் பெரிய மண்டபமாக கட்டி நல்லா பண்ணியிருக்காங்க. ஐயப்பன், பெருமாள் எல்லா சன்னதியும் ஆல்மோஸ்ட் எல்லாரோட சன்னதியும் வர மாதிரியே பண்ணியிருக்காங்க. ரொம்ப பார்க்குறதுக்கும் ரொம்ப நல்லா திருப்தியாக இருந்தது, மனநிறைவாக இருந்தது. எல்லா சாமியும் இருக்கிறாங்க அங்கே. சிலைங்கள்லாம் அவ்வளோ அழகாக வடிவமைச்சிருக்காங்க. எல்லாமே போன முறை வந்து பழைய கோயிலில் வந்து ஒயிட்லேயே பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து எல்லாமே கலர்ஃபுல்லாக கலர் நல்லா கலர் பெயிண்டிங் பண்ணி நல்லா பண்ணியிருக்காங்க சிறப்பாக. பார்க்குறதுக்கும் ரொம்ப அழகாக இருந்தது, கண்கொள்ளா காட்சியாக இருந்தது. ரொம்ப நல்லா ரசித்து தான் எல்லோரும், எல்லா மக்களுமே ரசித்து பார்த்துட்ருந்தாங்க. அதில் வைக்கிற சிலைங்கள்லாம் இங்கே வந்து பூஜை பண்ணி வச்சுருக்காங்க. மறுநாள் வச்சுருவாங்க. அந்த இது அஷ்டபந்தனம் வச்சு வச்சுருவாங்க. அந்த சிலைங்கள்லாம் பூஜை செஞ்சுட்டு வச்சுருக்காங்க பாருங்கள். ரொம்ப நல்லா இருந்தது. எல்லாமே ரொம்ப அழகாக இருந்தது பார்க்குறதுக்கு. முகம்லாம் அவ்வளோ தெளிவாக ரொம்ப நல்லா இருந்தது. வீடியோவில் அந்தளவுக்கு ரொம்ப இது பண்ண கேப்சர் பண்ண முடியல. நான் கும்பாபிஷேகம் முடிஞ்ச பிறகு ஒரு நாள் நான் வந்து ஃபுல்லாக எடுத்து அந்த ஃபோட்டோஸ் மட்டும் ஆட் பண்ணுறேன். இப்போ மேலே வந்து சிலைங்கள்லாம் அவ்வளோ அழகாக பண்ணியிருந்தாங்க. எல்லாமே சிவனோட, இப்போ கிருஷ்ணரோட எல்லா இதுவும் அவதாரங்கள் எல்லாமே போட்டிருந்தாங்க. இந்த கோயிலினோட சிறப்பே வந்து பாதி கிருஷ்ணரும் பாதி சிவனும் இருக்கிற மாதிரி தான் அந்த சிலைகளோட வடிவமைப்பு இருந்தது. சிலை வந்து மெயின் சாமி வந்து சிவன் கிருஷ்ணன் ரெண்டு பேருமே இணைஞ்சு இருக்கிற மாதிரி சிலை இருக்கும். இப்போ மெயின் சாமியே அதுதான். ரொம்ப நல்லா இருந்தது. அந்த சுற்று வட்டாரத்துலேயும் விநாயகர் எல்லா சாமியோட உருவங்களையும் இது பண்ணி பதிச்சு வச்சுருக்காங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். கோயிலுக்கு போய் பார்த்தீங்கன்னா தெரியும். சிங்கப்பூரில் இருக்கிறவங்க அந்த கோயிலுக்கு போயிட்டு பாருங்கள். கும்பாபிஷேகத்துக்கும் வாங்க, நல்லாயிருக்கும். இப்போ கோயிலும் ரொம்ப அழகாக இருக்குது. அங்கே இருக்கிற வேலைப்பாடுகள்லாம் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க சிறப்பாக. எல்லாத்தையும் அப்படியே வந்து நான் வீடியோ எடுத்துட்டேன். ரொம்ப நல்லா இருந்தது. பெருமாளுமே இங்கே வந்து ஒரு 7 அடி 7.5 அடி உயரத்தில் தான் பெருமாள் சந்நிதியுமே புதுசாக வச்சுருக்காங்க. ரொம்ப அழகாக இருந்தது. அந்த சிலையெல்லாம் இன்னும் ஓப்பன் பண்ணலை. அதனால் சரி, அது கும்பாபிஷேகம் முடிஞ்ச பிறகு தான் இப்போ எடுக்க முடியும். அதனால் நேற்று கல் வைக்கிறது மட்டும்தான் இருந்துச்சு. அது வரைக்கும் எடுத்துகிட்டு அப்படியே வந்துட்டேன் நான். இங்கே அந்த பக்கம் சுற்றி வர சொல்ல இங்கே பைரவர், அப்புறம் நவகிரகம், தட்சிணாமூர்த்தி எல்லா சந்நிதியும் அப்படியே தனித்தனியாக வச்சுருக்காங்க. இந்த ட்ரிப் இப்போ அழகாக அதை வந்து பார்த்துட்டு அந்த காமிக்கிற பார்த்திங்களா, அங்கே காசு போடுற இடத்துல தான் எல்லோரும் காசு, அந்த நவரத்ன கற்கள் எல்லாமே போடுவாங்க. இந்த பக்கம் போனோம்னா அப்படியே அந்த சைடு வந்து ஆஞ்சநேயர் எல்லாமே, ஆஞ்சநேயர் எல்லாம் வச்சுருக்கா இருக்கிற இடம் ராமர் சன்னதி, ஆஞ்சநேயர், அப்புறமா அங்கே வந்து நவக்கிரகம் இருந்துச்சு. அப்படியே தட்சிணாமூர்த்தி இந்த பக்கம் இருக்கார். அவரையும் பார்த்துட்டு அவர் மேலே பாருங்கள், அந்த சிவனும் கிருஷ்ணரும் இருக்கிற மாதிரி இருக்கு இல்லையா, அதே தான் சிலை உருவமாக மெயின் சாமியாக இங்கே வச்சுருக்காங்க. ரொம்ப அழகாக இருந்தது பெயிண்டிங்லாம். அதை வந்து அப்படியே ஒரு கிளிப்பிங்காக ஆட் பண்ணியிருக்கேன் பாருங்கள்.
எல்லோரும் ஷிஃப்ட்டு மாற்றுறதுக்கு அடுத்த கோயிலேருந்து வந்துட்டாங்க. சரி, நாங்களும் அப்படியே வீடியோவை முடிச்சுக்கிறேன். நானும் அப்படியே கிளம்புறதுக்கு தயாராகிட்டேன். அவங்க வந்து நம்மளை மாற்றினோடனே நம்ம அப்படியே கிளம்பிட வேண்டியது தான் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக கிளம்பியாச்சு. சரிங்க கைஸ், இந்த வீடியோ இதோட முடியுது. எல்லோரும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. Video பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள்.